பரணிதனில் 66 கோடி தீர்த்தமும் சரவணத்துள் அடக்கம். சாத்தமுடி 2 கோடி மந்திரங்களும் உன் சடாசரத்துள் அடக்கம். திரள்மிகு நவகோடி சித்தர்களும் உனது சுடர் வீச்சம் தன்னில் அடக்கம். திரள்மிகு நவகோடி சித்தர்களும் உனது சுடர் வீச்சம் தன்னில் அடக்கம். மேலான தேவாலயங்களும் உன் ஆறுபடை வீட்டினுள் அடக்கம். மேலான தேவாலயங்களும் உன் ஆறுபடை வீட்டினுள் அடக்கம். இரவி முதல் 30 முக்கோடி தேவர் முன் இதய கமலத்துள் அடக்கம். இரவி முதல் 30 முக்கோடி தேவர் முன் இதய கமலத்துள் அடக்கம். மனசமலே மனசமர கதவமணி குங்கும வசந்தனை வனசமலே இதமலர் ஆறுமுக பெருமானே, ஆறுமுக பெருமானே, ஆறுமுக பெருமானே. மேலான தேவாலயங்கள்லாம் எங்க அடக்கம்? ஆறுபடை வீட்டில் அடக்கம். மேலான தேவாலயங்கள் இந்த உலகத்துல எந்த கஷேத்திரம் எல்லாம் பெரிய கஷேத்திரம் என்று வேதங்கள் சொல்லுகிறதோ, எந்த ஆலயங்கள் எல்லாம் சிறப்பானது என்று சொல்லுகின்றதோ, அந்த ஆலயங்கள்லாம் எதுக்குள்ள அடக்கமா? முருகனுடைய ஆறு படை வீட்டுக்குள்ளே அடக்கம். அவருடைய திருக்கையிலே இருக்கின்ற வேலுக்கு விளங்கக்கூடிய சக்தி எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் தீர்க்கும். அந்த உலகம் சுழல எந்த திசைகளும் சுழல அங்கேயும் உடல் சுழலவே. அந்த உலகம் சுழல எந்த திசைகளும் சுழல அங்கேயும் உடல் சுழலவே. அலைகடல்களும் சுழல அகல உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டலம் நிறைந்தடி ரவிகோடி மதிசுடர் ஆதியசுரர் அவர் தலைகளும் சுழலவே. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகள்லாம் அருணகிரிநாதர் திருப்புகழ பாடுறார். அவருடைய அந்த ஆறு படை வீடுகள் என்ன, அந்த ஆறு படை வீட்டுக்கு எப்பொழுதும் சென்று வரக்கூடிய பக்தர்கள் தான் இந்த விழாவை ஏற்பாடு செய்து வழங்கியிருப்பதனால அந்த ஆறு படை வீட்டினுடைய சிறப்புகளை எல்லாம் இங்கே சொல்ல போகிறோம். அதிலே முதல் படை ஆறு படையில முதல் படை எதுன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு. அந்த திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சிறப்பு? அந்த திருப்பரங்குன்றத்துல தான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தார். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுகிற பொழுது அவருடைய ரெண்டு கண்ணிலிருந்து ரெண்டு கண்ணீர் துளி விழுந்தது, ஆனந்த பாஷ்யம். அந்த பாஷ்யத்தை பார்த்த பொழுது திருமாலுடைய கண்ணிலிருந்து விழுந்த அந்த ரெண்டு துளிகளும் ஒரு ரெண்டு பெண் குழந்தைகளாக மாறியது. அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி. அமிர்தவள்ளியே அற்புதமாக தேவேந்திரனுடைய யானையாக விளங்கக்கூடிய பட்டத்து யானை ஐராவதம் வளர்ப்பதனாலே, தெய்வ யானை வளர்த்ததனாலே அந்த அம்மாவுக்கு பெயர் தெய்வானை. சுந்தரவள்ளி மண்ணுலகத்திலே வள்ளி கிழங்கை அகழ்ந்தெடுக்கின்ற நம்முடைய சிற்றூர் வள்ளிமலை, அதுக்கு பேரே பெற வள்ளிமலை. அந்த சரித்திரம் நடந்ததற்கு ஆதாரம். அங்கே உபேந்திரனை சிவமுனிவராக வந்து நாராயணரை சிவமுனிவராக வந்து தோன்ற உபேந்திரனானவர் சிறப்பாக நம்பி மகாராஜனாக வந்து தோன்ற, அவனுடைய மனைவி கொடுச்சி இந்திராணியே அவனுடைய மனைவி கொடுச்சியாக வந்து தோன்ற, மகாலட்சுமி மானாக வந்து தோன்ற, அந்த மானை பார்த்த சிவமுனிவர் மனம் மகிழ அந்த மான் கருவுற்று ஒரு குழந்தையை வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த பள்ளத்திலே ஒரு பெண் குழந்தை பெற்றது. அந்த மதா வள்ளியம்மா. இப்பொழுது சூரனை வதம் செய்த உடனே முருகனுக்கு பரிசாக தேவேந்திரன் தன் பிள்ளை ஜெயந்தனை மீட்டதற்காகவும் இந்த 1008 அண்டங்களை 108 யுகமாக ஆண்டு வந்த சூரனை வதம் செய்த சுப்பிரமணியருக்கு பரிசாக தெய்வானை மணம் செய்து கொடுத்தார். அந்த தெய்வானைக்கும் முருகருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற இடம் திருப்பரங்குன்றம். அதுதான் முதல் படை வீடு. முருகனுடைய 6 படை வீட்டிலே முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்திலே சிறப்பாக திருக்கல்யாணத்தை செய்து வைத்தார்கள்.
உனை தினந்தொரு நிழலுனதியல்பினை உரை திலம் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலனுனது அருள் மாதா. உனை தினந்தொரு நிழலுனதியல்பினை உரை திலம் பல மலர் கொடும் அடி உறப்பணிந்திலன் ஒரு தவமிலனுனது அருள் மாதா. உள்ளத்துலன்பினர் உறைவிடும் அருகினில் இருப்படும் சிகரமும் மதமருகி உவப்படும் புகழ்துதி செய்ய விரைகிலேன் மலை போலே. உளத்துலன்பினர் உறைவிடும் அருகினில் இருப்படும் சிகரமும் மதமருகி உவப்படும் புகழ்துதி செய்ய விரைகிலேன் மலை போலே.
கனைத்தெழும் பகடது பிரமிசை மறு கருத்த வெண்ணிற மரதன் உலகில் கதித்தனந்தரி கைரடு கதை கொடு பொறும்போதே. கனைத்தெழும் பகடது பிரமிசை மறு கருத்த வெண்ணிற மரதன் உலகில் கதித்தனந்தரி கைரடு கதை கொடு பொறும்போதே. கலக்குறுந்தைகள் ஒளிவது அணிமுறு கருத்துணைந்தல பொறுபடு கணவன் கணக்கிலென்மைய மரமயில் முருகில் வருவாயே. இணைத்தலம் தனில் அழகிகள் புதுப்பல விழுக்குடும் நமதுரச கழுகுண வீழ்ந்த ஜனம உடல் உரை புரிவேலா. மிகுந்த பன்மையில் உயிர்மொழி அழகிய கொடித்த குங்கும குலமகருள்ள இறைந்த நந்தமது கமலவியமரை உடையோனே. இனத்தினன் சதுர்மனை முனி முறை கொடு புனல் சொரிந்தன பொதிய புனமுறு இனத்தினிந்தனை கைமொழி மறைதர மகிழ்வோனே.